ஹாய் செல்லக்குட்டீஸ், நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டேஸ் ஆயிருச்சு ப்ரோ, எப்போ தான் ரிசல்ட்டு சொல்லுவீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள் மாப்பிள்ளை, சீக்கிரம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி அன்பு தொல்லை வந்து செஞ்சிட்டு இருந்தீங்க. ஸோ அது என்ன ரிசல்ட்டு, எதுக்காக தொல்லை, எதுக்காக தாமதமாச்சு, இதோட வின்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ நம்ம ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி தமிழ் சீரியல்ல இருந்து மூணு முத்தான நடிகர்கள் சூஸ் பண்ணி இதில் நம்ம வீட்டு பிள்ளையா, அதாவது நம்ம வீட்டு பிள்ளை அப்படிங்கிற கேட்டகரி விருதுக்காக மூணு பேரையும் நாமினேட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த மூணு பேர்த்தில் வந்து வின்னர் யார் அப்படின்னு சொல்லி மக்களாகிய உங்களோட வாக்குகள் அடிப்படையில் வந்து சொல்கிறதா சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு த்ரீ டேஸ் வந்து டைம் கொடுத்துருந்தேன். பட் என்னையோட ஃபைவ் டேஸும் ஆயிருச்சு. ஸோ இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்காக லேட் ஆச்சு அப்படின்னா ரிசல்ட்டில் ஒரு இருக்கிற ஒரு பெரிய ஒரு இதுக்காக தான் அது வந்து லேட் ஆச்சு. ஸோ இன்றைக்கி ஃபைவ் டேஸ் வந்து ஆயிருச்சு. ஸோ அந்த ரிசல்ட்டை வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த கேட்டகரிக்காக நம்ம விஜய் டிவியோட மகாநதி சீரியலின் சுவாமிநாதன் விஜய், அதுக்கப்புறம் ஜீ தமிழ் கார்த்திகை தீபம் சீரியலோட கார்த்திக் ராஜ், அதுக்கப்புறம் சன் டிவி சிங்கப்பெண்ணே சீரியலின் அன்பு, மூணு பேர் வந்து நாமினேட் வந்து ஆயிருந்தாங்க. ஸோ இந்த மூணு பேரில் நம்ம தமிழ் சீரியலோட நம்ம வீட்டு பிள்ளை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற விருதை தட்டி செல்றது யார் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? ஏற்கனவே தாமதமாயிருச்சு. ஸோ இன்னமும் நான் தாமதப்படுத்த விரும்பலை. ஸோ டைரெக்டாக வின்னர் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு போய் போயிடலாம். ஸோ ஒரு சின்ன கவுண்டனோட போயிடலாம். Four three two one and Tamil சீரியலின் நம்ம வீட்டு பிள்ளை twenty twenty five the winner is Karthik Raj. Of course Karthik Raj வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணியிருக்காரு. அதுவும் வின்னா வின், சாதாரண வின் இல்லைங்க. முதல் முறையாக ஒரு நாயகன் நூறு சதவீத வாக்குகள் பெற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணிக்கிறது இதுவே முதல் முறை. நான் இப்போ சொல்கிறேன் எதுக்காக அந்த த்ரீ டேஸ் லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டேஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன் லேக்குக்கு மேலே வந்து வாக்குகள் வந்தது. அந்த செவன் லேக்லேயுமே ஆச்சரியப்படுறமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அத்தனை ஓட்டுகளுமே கார்த்திக் ராஜ் கார்த்திக் ராஜ் கார்த்திக் ராஜ் கார்த்திக் ராஜ் அப்படின்னு சொல்லி கார்த்திக் ராஜுக்கு வந்து ஓட்டுகள் வந்து தெறிக்க விட்டுட்டாங்க. நானும் மற்ற இந்த சுவாமிநாதன் விஜய் அன்புக்கு ஏதாச்சும் ஓட்டுகள் வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்களுக்கு த்ரீ டேஸில் zero point zero one percent வாக்குகள் கூட பதிவாகலை. ஸோ அதனால தான் என்னடா இது இவங்களுக்கு வந்து ஒரு zero point zero one percentage கூட வாக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னமும் நான் எக்ஸ்ட்ரா டூ டேஸ் வந்து டைம் கொடுத்து பார்த்தேன். பட் அப்பையும் அவங்களுக்கு வந்து ஒரு வாக்குகள் கூட வந்து வரல. நீங்கள் வேணால் அந்த கமெண்ட் செக்ஷனை போய் பாருங்கள், பதிவாகின அத்தனை வாக்குகளுமே வந்து கார்த்திக் ராஜுக்கு மட்டும்தான் பதிவாகியிருக்கு. உண்மையாலுமே எனக்கு வந்து ரொம்ப இது ஆச்சரியமாக இருக்குது. முதல் முறையாக ஒன்று நாமளும் பல்வேறு கேட்டகரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி வின்னர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். பட் கார்த்திக் ராஜுக்கு வந்து முதல் முறையாக ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேட்டகரியில் நூறு சதவீத வாக்குகளும் ஒருத்தரே வாங்கி வின் பண்ணிக்கிறது வந்து இதுதான் வந்து முதல் டைமு. அதுவும் நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு பிள்ளையாக நினச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் வந்து நூறு சதவீத வாக்குகள் வந்து கார்த்திக் ராஜுக்கு அளித்து வந்து அவங்க வீட்டு பிள்ளையாக வந்து ஏற்றிருக்காங்க. உண்மையாலுமே இது கார்த்திக் ராஜுக்கு வந்து ஒரு ஆஸ்கார் அவார்டு விடவே இது வந்து மிகப்பெரிய அவார்டு அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒரு சீரியல் நடிகரை அவங்க வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கிட்டு கொண்டாட கொண்டாடுறது வந்து எவ்வளோ பெரியது பாக்கியம். ஸோ இதுதான் இந்த உலகத்திலேயே என்னை கேட்டால் ஒரு நடிகருக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அவார்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அந்த விதத்தில் வந்து கார்த்திக் ராஜுக்கு வந்து ரொம்பவே கொடுத்து வச்சிருக்காரு. இதை விட அவருக்கு இன்னும் பெரிய இது என்ன இருக்க போகுது? இதுதான் அவர் வாழ்க்கையிலேயே கிடைச்ச மிகப்பெரிய விருதாக வந்து நான் நினைக்கிறேன். ஸோ கார்த்திக் ராஜும் கண்டிப்பாக அதை தான் நினைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இது ரொம்பவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது கார்த்திக் ராஜுக்கு இந்த அவார்டு வந்து கொடுக்கறது. அண்ட் இந்த கேட்டகரி இது பண்ணி மக்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணி வாக்களித்ததுக்கு உங்களுக்கு மிகப்பெ மிகப்பெரிய நன்றியை வந்து நான் தெரிவிச்சிருக்கேன். அதேமாரி ஃபைவ் டேஸ் ஆகியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்த்திக் ராஜுக்கு மட்டுமே வாக்குகள் வந்தது இன்னுமே என்னால் சீரியஸாக வந்து நம்ப முடியல. அந்த அளவுக்கு கார்த்திக் ராஜ் வந்து இந்த அவார்டுக்கு வந்து டிசர்வ்டாக ஒன்றா இருக்கார் அப்படிங்கிறத மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ கார்த்திக் ராஜ் அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய மனவார்ந்த மா வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிடலாம். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருங்க. அண்ட் மறக்காமல் அடுத்து என்ன கேட்டகரிக்கு நாமினேட் விருது வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.